வணக்கம். இந்த வீடியோவில் நிப்டி ஜூன் ஃபியூச்சர்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். அப்போ ஒரு அப்டேட்டு வீடியோ எடுக்கப்பட்ட தினம் ஜூன் இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் இரண்டு மணி ஐம்பத்தோரு நிமிடம். இப்போ வந்து இருபத்தி மூணாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஆறுன்னு வர்த்தகம் ஆகிட்டுருக்கு. இது என்ன இந்த கேண்டில் படி என்னுடைய ஃபார்முலா படி இந்த மார்க்கெட் ப்ரைஸை வச்சு கணிச்சா என்னுடைய ஃபார்முலா படி ரெண்டு ட்ரெண்டுமே சாத்தியம். டவுன் ட்ரெண்டு, அப் ட்ரெண்டு ரெண்டுமே சாத்தியம். இப்போ இதில் என்னென்னா ஒரு சின்ன இது என்னென்னா, இப்போ இந்த இருபத்தி மூணாயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூணு உடைச்சது உடைச்சது இது என்ன இருக்கணும், நேராக இருபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி எழுபத்தொன்னுக்கு போயிருக்கணும். ஆனால் இருபத்தி மூணாயிரத்தி நானூற்றி பதினஞ்சு போய் ரீபவுண்ட் ஆச்சு. அதனால் காளைகள் தப்பித்தார்கள், இல்லாட்டி போட்டு துவம்சம் பண்ணியிருப்பாங்க. இப்போ என்னென்னா, சரி நிலைகளை பார்ப்போம். இருபத்தி மூணாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒன்று ட்ரெண்டு சைடர், இதற்கு கீழே வர்த்தகமானால் டவுன் ட்ரெண்ட், டவுன் கா டவுன் டார்கெட் இருபத்தி மூணாயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூணு, இருபத்தி மூணாயிரத்தி நானூற்றி பதினஞ்சு மல்டிப்புள் சப்போர்ட் லெவல்ஸ். இப்போ இதற்கு மேலே வர்த்தகமானால் இருபத்தி மூணாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு, இருபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி பதிமூணு மல்டிப்புள் ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸ். சரி, இப்போ இருபது இருபத்தி மூணாயிரத்தி நானூற்றி பதினஞ்சை உடைத்தால் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஒன்றுக்கு போயிடும். நான் இவ்வளோ பெரிய டார்கெட்டை வந்து தப்புதமான சிக்னல்களை கொடுக்கலாம். இதை உடைக்கும் போது இருபத்தி மூணாயிரத்தி நானூற்றி பாஞ்சு உடைக்கும் போது இப்படியே போகணும். இருபத்தி எக்காரணத்தை கொண்டு இருபத்தி மூணாயிரத்தி நானூற்றி பாஞ்சை கிராஸ் பண்ணிடக்கூடாது. கிராஸ் பண்ணிட்டா ஷார்ட் அடிக்கிறவங்க மாட்டிக்குவாங்க. இப்போ மேல்நிலைகளை பார்க்கலாம். இருபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி பதிமூணை கடந்தால் இருபத்தி மூணாயிரத்தி அறுநூற்றி முப்பது, இருபத்தி மூணாயிரத்தி அறுநூற்றி எழுபது வரை போக வாய்ப்புண்டு. Multiple resistance levels. ஆனால் இவ்வளோ பெரிய டார்கெட்டை வந்து தப்புதமான சிக்னல்களை தரலாம். அதனால் இப்போ இருபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி பதிமூணை கிராஸ் பண்ணுச்சுன்னா என்ன பண்ணணும், இப்படி போகணும். எக்காரணத்தை கொண்டு இருபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி பதிமூணை உடைக்கக்கூடாது. அதை உடைத்தால் காளைகள் மாட்டிக்கொள்வார்கள். இதற்கு தகுந்தாற்போல் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறவாமல் பெல் ஐக்கானை அழுத்துங்கள். பெல் ஐக்கானை அழுத்துவதன் மூலம் புதிய வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துடும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.